Hello everyone, this is Purushottam from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ல வச்சுக்கோங்க. ஸோ கேட்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு நா ஒரு ரெண்டு நாளாகவே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சைட்வேஸில் தான் போயிட்டுருக்கான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட அதே ட்ரெண்ட் லைன் தான். பட் ஆனால் எந்த ஒரு மாற்றமும் இன்றைக்கி நிகழல, ஃபுல்லாகவே சைட்வேஸ் தான். இந்த ஏற்றம் இருக்குல்ல, அந்த வியாழக்கிழமை ஏறினால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளேயே தான் போயிட்டுருக்கான், சுற்றிக்கிட்டே இருக்கான். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அந்த யூஎஸ் மீட்டிங்காக வெயிட் பண்ண தான் நான் தெரியல மார்க்கெட்டிங்கு. பார்ப்போம் நாளைக்கு இப்படி இருந்தாலும் கட் பண்ணுறதான் சொல்லிட்டு இருக்காங்க யூஎஸ் மீட்டில். என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம், சரிங்களா? லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செல்லிங் வந்தான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள்ன்ட்டு நினச்சிருப்போம். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் நினச்சிருப்போம். இன்ட்ராடே ஏன் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ட்ரையாங்கிள் பற்றி இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் ட்ரையாங்கிள் நினச்சி நம்ம உள்ளே போகணுன்னா இப்படி தான் இறக்கி விடுவானுங்க, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். ஏன்னா நான் நிறைய வாட்டி அடி வாங்கியிருக்கேன், சரிங்களா? இன்ட்ராடே வந்து பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்போ மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் எல்லாமே பார்த்து தான் பண்ண வேண்டியது இருக்கும். மற்றபடி இன்ட்ராடே பண்ணுறதா இருந்தால் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ பொசிஷன் ட்ரேடாக வேணால் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுவும் மார்க்கெட் டைரக்ஷன் தெரியணும் கிளியராக, சரிங்களா? பார்ப்போம் இது என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஏன்னா யூஎஸ்ஸும் பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டு தான் இருக்கான் டவ் ஜோன்ஸும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணி பார்த்தேன் என்ன மாதிரி நடக்குதுன்றதை. அவனும் ஏறிட்டு தான் இருக்கான். ஒரு நாற்பத்தெட்டு பாயிண்ட் கிட்ட ஏறி இருக்குது. ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் ஏறினான். இப்போ தான் லைட்டாக இறக்கிருக்கானுங்க. என்ன நடக்குதுன்ற பொறுத்து நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா அதே தான், அதே கதை தான். பழையபடியே திருப்பியும் இதாகிருக்கு, சைட்வேஸ் தான். நாளைக்கு இது வந்து நிஃப்டி வந்து கேப் அப் ஆச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதாவது இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்றது நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஏன்னா ஒன் ஹவரில் அந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா அதான் கரெக்டாக போய் டச் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஏன்னா லாங் ட்ரெண்ட் லைன் அது கிட்டத்தட்ட, சரிங்களா? அதனால் அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இந்த நம்மளோட இந்த இது இருக்குல்ல இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்றது நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்ப்போம், சரிங்களா? பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெசிஸ்டன்ஸ் கிட்ட தான் இருக்கான். நாளைக்கு இதுக்கு மேலே ஓப்பன் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், ஓப்பன் ஆகிட்டோன்னா இதுதான் நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுன்றது நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறுன்றது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குன்றத பார்க்கலாம், சரிங்களா? அப்படியும் இல்லையா அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கும் ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்றது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சின்ன பாயிண்ட் தான். ஸோ என்ன நடக்குன்றதை பொறுத்து வந்து நம்ம ட்ராக் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஐடி நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக கீழே வரோம். பார்ப்போம் என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு கூட டச் ஆகிட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இன்றைக்கி நல்லா ஏறினானுங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூஎஸ் விக் சாரி இந்தியா விக்ஸு இவன் பார்த்தீங்கன்னா ஏற ஆரம்பிச்சிருக்கான். ஸோ கொஞ்சம் பார்ப்போம் என்ன நடக்குன்றதை பார்க்கலாம்.
பிரேக்கும் பண்ணியிருக்கான். இதுக்கு மேலே போக ஆரம்பிச்சிட்டான்னா நம்மளோட மார்க்கெட் வந்து இறங்கும். அதாவது பதிமூணுக்கு மேலே போக ஆரம்பிச்சதுன்னா நம்ம மார்க்கெட் வந்து சின்ன கரெக்ஷன் இறங்கும். சின்ன கரெக்ஷன் தான், ரொம்ப பெரிய கரெக்ஷன்லாம் கிடையாது. ரொம்பலாம் இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு மேலே போய் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு அப்படி போய் ஆகணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகணும்னா அந்த இது போச்சு பார்த்தீங்களா, ஒரே நாளில் ஒரு இருபத்தோரு கிட்ட போனால் பாருங்கள், டேயில் காட்டினா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இங்கே போ போனால் பார்த்தீங்களா, அதுமாரி போகணும். முப்பத்தி ஒன்று மேலே போய் அதுக்கும் மேலே போச்சுன்னா அவ்வளோதான். அப்போ எப்போ போச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு வாட்டி போயிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு வாட்டி ரீசெண்டாக போயிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த இந்த இதுக்கு போயிருக்கோம், அந்த போர் இருக்குல்ல, அந்த U S Ukraine sorry Russia Ukraine போர் இருக்குல்ல, அப்போ போயிருக்கும். இந்த இந்த இடத்துல போயிருக்கும், தெரியுதுங்களா? ஸோ இதுமாரி போகும்போது தான் நம்ம மார்க்கெட் வந்து செம ஸ்பீடாக கிராஷ் ஆகும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் வரும் கரெக்ஷன் வரும், ரொம்ப அந்தளவுக்கு இல்லை, சரிங்களா? பதினேழுக்கு மேலே பதினஞ்சுக்கு மேலே போக ஆரம்பித்தா தான் ப்ராப்ளம். ஏன்னா அப்போ தான் நல்ல ஒரு டிப்பு கிடைக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்மளுடைய டவுஜன்ஸ் பார்ப்போம் என்ன நடக்குன்ற. டபுள் டாப்புன்னு சொல்லியிருக்கோம். ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டியதான் மைண்டை, எப்படி நடக்க போகுது. ஏன்னா யூஎஸ் ரேட்டில் வந்து கட் பண்ணானுங்கன்னா இது வந்து நல்லா ஏறும்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம இது வரைக்கும் பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அந்தளவுக்கு எனக்கு தெரியலை. இப்போ தான் நான் இதுவாகியிருக்கோம், ட்ராக் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன நடக்குன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா எஸ்என்பி ஒரு கேப் அப்பில் போயிருக்கானுங்க. இவங்களும் கேப் அப்பில் தான் வந்திருக்கானுங்க. யார் டி டவ் ஜோன்ஸும் கேப் அப்பில் தான் இதுவானானுங்க. இவன் எஸ்என்பியும் கேப் அப்பில் தான் போயிருக்கு. இந்த இடத்துல தெரியுதுங்களா? இந்த இடம் பாருங்க, என்ன நடக்குதுன்றத பார்ப்போம், சரிங்களா? இவனும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்துட்டான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் தான் வச்சுருப்பானுங்க, பாசிட்டிவாக தான் இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், மேலே ஏறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குன்றது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியை நம்ம அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம், சரிங்களா? யூஎஸ் விக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவனும் ஏற மாதிரி தான் இருக்கான். என்ன நடக்குன்றதை பார்க்கலாம், பொறுமையாக இருந்து தான் பார்க்கணும். நாளைக்கு தான் காலைல பாருங்கள், காலைல பார்த்தீங்கன்னா தெரியும். கிஃப்ட் நிஃப்டி நெக்ஸ்ட்டு ஏறி இருக்கான், கிட்டத்தட்ட ஒரு டபுள் பாட்டம் மேலே போயிருக்கு. பார்ப்போம், இதுக்கு மேலே ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? ரிலையன்ஸ் அவன் அந்தளவுக்கு இல்லை, சைடு வேஸே தான் போயிட்டுருக்கான். இதுக்கு மேலே போனால் தான் நம்ம மார்க்கெட்டு மேலே ஏறும். என்ன நடக்குன்றதை தொடர்ந்து வாட்ச் பண்ணும். பிரேக் அவுட் ஆனால் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். இதுக்கும் மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்படி கூட போடலாம். இப்படி போட்டோம்னு வச்சிங்களேன், இதை எடுத்துக்கலாம். இந்த இடம் இருக்குல்ல, இப்படி போட்டோம்னா இன்னும் ரெசிஸ்டன்ஸ் இல்லாத இருக்கான். பார்க்கலாம் பிரேக் அவுட் ஆகுதான்றதை பார்க்கலாம். இது எவ்வளோ நாள் போயிட்டுருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட எத்தனை நாளாக போயிட்டுருக்கான் பாருங்க, ரொம்ப நாளாக போயிட்டுருக்கான்.
எழுபத்தி மூணு நாளாக இதே சைட்வேஸ் போயிட்டு சம்திங் ஏதோ ஹேப்பன் போல் ஏதோ நடந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் பார்ப்போம் என்ன நடக்குது பார்க்கலாம். ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துருக்கு போகும். ஏன்னா அசெண்டிங் ட்ரையாங்கிள் நல்ல ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் தான். என்ன நடக்குதுன்ட்டு ட்ராக் பண்ணும். சரிங்களா? இன்ஃபோசிஸ் அந்தளவுக்கு இல்லை, இது டபுள் பாட்டமா அப்படின்றத பார்ப்போம். முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணுறோம், நடக்குதான்றதை. இதுக்கு மேலே போச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல, டபுள் பாட்டம்னு டபுள் டாப்னு சொல்கிறோம். இதுக்கு மேலே போச்சுன்னா இதுக்கு மேலே போச்சுன்னா அந்த பேட்டர்னே ஃபெயில்ட் ஆகிடும். சரிங்களா? சம்டைம்ஸ் மேலே போகலாம், மேலே போய் அந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் மேலே கூட ஆகலாம். பட் ஆனால் அதை நம்ம தொடர்ச்சியாக ட்ராக் பண்ணணும், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். முன்னாடியே நம்ம அறிவித்துருவோம் என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். சரிங்களா? டிசிஎஸ் சைட்வேஸ் தான் போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் நம்மளோட ட்ராக்கிங் ஸ்டாக் பார்க்கணும். ட்ராக்கிங் ஸ்டாக்கில் இன்றைக்கி எதுவுமே ஏறல போல, இவன் மட்டும் ஏறி இருக்கான். குல்ஷன் பாலிமர் மட்டும் ஏறி இருக்கான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கரெக்டாக அந்த இதுக்குள்ளே வந்துட்டான், ரெசிஸ்டன்ஸ் கிட்டே வந்துட்டான். ப்ரீவியஸ் அந்த ரெசிஸ்டன்ஸ் கிட்டே வந்திருக்கான். ஸோ அதனால் ஃபாலோ பண்ணிக்கோ இந்த ஸ்டாக்கை, மஸ்ட்டு ஃபாலோ. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சொல்லியிருக்கோம்ல, முன்னாடி உடைச்சா உடச்சி ஓப்பன் ஆனால் போங்கன்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த டார்கெட் இங்கே தான், அதாவது மூவா முந்நூற்றம்பது தான்ன்ற நல்ல டார்கெட்டு. கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா கிட்ட நம்ம இது பண்ண முடியும். ஒரு ஸ்டாக்கு நூறுரூவானா ஒரு பத்து ஸ்டாக்குக்கு ஒரு ஆயிரரூவாவது வாங்கலாம். சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஆனால் எடுத்திருக்கேன் அந்த ஸ்டாக்கு. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய இரிடா. இரிடா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. என்ன நடக்குன்ற பார்க்கலாம், தொடர்ச்சியாக பார்க்கலாம். எக்ஸிகாம் அதுவும் தொடர்ச்சியாக இல்லை. அசார் இன்ஜினியரிங் ஒன்றுமே இல்லை. எக்ஸிட் இண்டஸ்ட்ரீஸ் பிரேக் அவுட் ஆகிருக்கான், பட் இந்த இதுக்குள்ளே தான் இருக்கான். பார்ப்போம், இது கீழே வராமல் வராதிங்க. ஐஆர்எஃப்சி கீழே வந்துட்டான், நூற்றி அறுபது. ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இவன் எப்படி போட்டாலும் இதுவாக வராம்பா என்ற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு சப்போர்ட் இங்கே தான் இருக்குது. நூற்றி ஐம்பத்தொன்னுன்றது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குன்ற பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சொனாட்டா சாஃப்ட்வேர் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்ற தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். இந்த சப்போர்ட் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். குட்டி குட்டியாக தான் வரானுங்க, பட் ஆனால் டைம் இருக்கும். எப்போ உடைப்பான்றது நம்ம கையில் சொல்லவே முடியாது. ரயில்வே காசு இறங்க ஆரம்பிச்சிச்சு. இது கீழே வந்துன்னா ஓப்பன் க்ளோஸ் ஓப்பன் ஆச்சுன்னா வெளியே வந்துடும். இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது இந்த ஸ்டாக். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சொன்னல, இதுக்கு மேலே போகாத வரைக்கும் போகாத கிட்டு, அதுதான் ஒரு காரணம். சம்டைம்ஸ் கீழே இறக்கிட்டு இப்படியே கொண்டு போயிட்டே இருப்பானுங்க. ஏன்னா இந்த இடத்துல அப்படி தான் ஆச்சு எனக்கு. இந்த இடத்துல நான் ஒரு ஒன் லேக் கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன் இந்த ஸ்டாக்கை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸையும் உடைக்கவே இல்லை. உடைச்சான், உடச்சதான் இருக்கா ட்ரை இது பண்ண அழுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறக்கி விட்டானுங்க. ஓகேங்களா? ஸோ பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒன் லேக் கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு டூ தௌசண்ட் ப்ரா லாஸ் பண்ணி தான் வந்தேன். ப்ராஃபிட்டில் இருந்தது ஒரு எழுநூறுவா எட்நூறுவா கிட்ட. பட் ஏறும் பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. சம்டைம்ஸ் இதுதான் பண்ணுவானுங்க. பிரேக் அவுட் ஆனால் கூட அந்த ஓப்பன் க்ளோஸ் வரணும். ஓப்பன் க்ளோஸ் வராமல் நம்ம போகவே கூடாது. சரிங்களா? இவ்வளோ தான் எப்போவுமே சொல்கிறதா, ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறத விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thanks for that.